ஆகம விதிப்படி சைவ முறைப்படி வழிபாடு நடக்கும் சிவபெருமானோட கோயில் தாங்க. இருநூத்தி எழுபத்தைந்து பதிக தலங்களில் இது ஒன்றாக திகழ்கிறது.
ஏழு சப்த சிவஸ்தலங்கள் இருக்கு. இது வந்து ஒன்று. வாழ்க்கையில் யாராவது வந்து ஒரு ஒருத்தர் வந்து ஒரு தடவையாச்சும் வந்து பார்க்கணும் இந்த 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 நிகழ்ச்சியை.
கற்பகாம்பாள் வந்து முருகனுக்கு அப்பாரு இது வேல் கொடுக்குறாள், அது இந்த அம்மா தான் கொடுக்குறது.
ஆமா.
சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி கொடுப்பாங்க. அந்த பால் எடுத்துன்னு போய் கொடுத்தாக்கா எல்லாருக்கும் வாழ்க்கை நல்லாயிருக்கும்.
ம்.
ரொம்ப கல்யாணம் ஆகாத பொண்ணுங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகும்.
சரி.
சிவன் சேவடி போற்றி போற்றி.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.